மாவட்ட காவல்துறை சார்பாக தமிழர் திருநாளான தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு திருச்சி மண்டல காவல்துறை தலைவர் கார்த்திகேயன் அவர்கள் மற்றும் nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் ஆகியோர் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் காவல்துறையினருடன் சமத்துவ பொங்கலிட்டு கொண்டாடினர். தொடர்ந்து கயிறு இழுத்தல், உரியடி போன்ற விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஆயுதப்படை காவல்துறையினர் செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் nagapattinam மாவட்ட அனைத்து காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Manikandan and Mister Rangaraman. Runner வாங்க சார், ரன்னர் வாங்க. நமது nagapattinam runner team, Sivaganga team, Sivaganga S I sir team வாங்க. பதினஞ்சு நீங்க ஃப்ரண்ட்டை வந்துருங்க. ரன்னர் டீம் வாங்க. வின்னர் முடிஞ்சிச்சா? இப்போ ரன்னரா சார்? வின்னர் ஓவரா? அடுத்த ரன்னர் வா சார். எஸ்ஐ சார் வாங்க. Mister Sivaguru sir, Mister Rajkumar, Mister Thirugnanam, Mister Veeramani, Mister Palani Raja. பத்து பேர் வந்தாச்சா? ஹோம்கார்டு வாங்கம்மா. ஹோம்கார்டு பத்து பேர் ரெடியா இருங்க. உங்க.